தற்கொலைக்கு விடை கொடுப்போம் செல்வங்களே, படிக்கிற வேலையை மட்டும் பாருங்களே. உங்களை நம்பி குடும்பம் இருக்கு செல்வங்களே, சொந்த பந்தம் காத்திருக்கு செல்வங்களே. இன்பங்களையும் துன்பங்களையும் பெற்றோரிடம் பகிர்ந்திடு, நடைமுறை வாழ்க்கையினை பெற்றோரிடம் சொல்லிவிடு. தற்கொலைக்கு விடை கொடுப்போம் செல்வங்களே, படிக்கிற வேலையை மட்டும் பாருங்களே. அம்மா அப்பா சண்டைக்கெல்லாம் வீட்டை விட்டு செல்லலாமா நீங்க? அண்ணன் தம்பி சண்டைக்கெல்லாம் ஆள விட்டு குடிக்கலாமா நீங்க? அக்கா தங்க சண்டைக்கெல்லாம் எலி பேஸ்ட் சாப்பிடலாமா நீங்க? பரீட்சையில் பெயிலானா தூக்கு மாட்டி கொள்ளலாமா நீங்க? உங்களை அம்மா அப்பா சண்டை போட உரிமை இல்லையா? உங்க அண்ணன் தம்பி சண்டை போட உரிமை இல்லையா? உங்க அக்கா தங்க சண்டை போட உரிமை இல்லையா? பரீட்சையில் பெயிலானா மறு பரீட்சை இல்லையா? வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்த்தாலும் கை தட்டினாலும் வரலாறு இல்ல. ஓட்ட பந்தயம் போல வாழ்க்கை இருக்க வேண்டுமே, நாம் வாழ்க்கையில வாழ்ந்து ஜெயிக்க வேண்டுமே. உங்களால் பள்ளிக்கு கெட்ட பெயர் வேண்டாமே, உங்களால் குடும்பத்துக்கும் பாதிப்பு வேண்டாமே. விலையில்லாத உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாமே, வீட்டுல விட்டு கொடுத்து வாழ்ந்து காட்டலாமே. தற்கொலைக்கு விடை கொடுப்போம் செல்வங்களே, படிக்கிற வேலையை மட்டும் பாருங்களே. நன்றி.